இந்த நிலம் அடிமைப்பட்டு கிடக்கும் போது இந்த நிலப்பரப்பு இந்தியான்னு நாடு இருந்ததில்லை. அது நீங்க உங்களுக்கு தெரியும் வரலாறு. உருவாக்கப்பட்டது. உருவாக்கியவன் யார்? வெள்ளக்காரன். முகலாயர்கள் கொஞ்சம் நிலப்பரப்பை வென்று வச்சிருந்தார்கள். அந்த இந்துங்கிற சொல்லை அவர்களே பயன்படுத்திட்டார்கள். எப்படி? எவன் இஸ்லாமியன் இல்லையோ அவனெல்லாம் இந்துன்னு அழைக்கப்பட்டான் அவர்கள் காலத்திலே. இந்துங்கிற சொல் வேற எந்த மொழியிலும் இல்லை, தமிழ்ல தான் இருக்கு. இலக்கியங்கள்ல இந்துன்னு சொல்லு இருக்கு. ஏன் இருக்குன்னா, இந்துனாலும் நிலவு, மதினாலும் நிலவு. நம்ம இரு சொல் ஒரு பொருளை குறிக்கும். அது இந்து மதின்னு பேர் வைக்கிறோம் பாருங்க. இப்ப கார்னாலும் மேகம், மேகம்னாலும் மேகம். ஆனால் பேர் வைக்கும்போது கார் மேகம் அப்படின்னு வச்சுக்கிறோம். தமிழ்ல இரு சொல் ஒரு பொருள் அப்படி இருக்கு. அப்ப இரு சொல் ஒரு பொருளை குறிக்கும். இப்ப அது மாதிரி இந்துங்கிற சொல் இங்க இருக்கு. அப்ப அது சமயம் சார்ந்த மதம் சார்ந்த குறியீடு அல்ல. இந்து என்றால் தமிழிலே நிலவு மதி என்று அர்த்தம். உனக்கு புரியும் நினைக்கிறேன். இப்ப இந்த இதுல வெள்ளைக்காரன் இந்த நாடை கட்டமைக்கிறான். கட்டமைக்கும் போது வெள்ளைக்காரன் இதை அடிமைப்படுத்தும் போது இன்னைக்கு pakistan இல், இன்னைக்கு பங்களாதேஷில் வாழ்கிற இஸ்லாமிய குடிகள், இஸ்லாமிய மக்கள் இந்த நிலத்தின் அடிமை நிலை இருக்குல்ல, அதை தகர்க்கிறதுக்கு விடுதலை இருக்குல்ல, அந்த விடுதலைக்கு போராடினான். துப்பாக்கி சுட்டு கிரையானான், சிறைப்பட்டான், மிதிப்பட்டான். இந்த நாட்டு விடுதலைக்கு போராடினான். அவன்தான் pakistan பங்களாதேஷ் இருக்கான். 400 ஆண்டுகளாக எங்களை அடிமைப்படுத்தி ஆண்ட பிரிட்டிஷ்காரன், என் பாட்டனை தூக்கிலிட்டவன், என் பாட்டியை கொன்று குவித்தவன், என் சித்தப்பன் பெரியப்பனை எல்லாம் சிறைப்படுத்தி கொன்றவன், இன்னைக்கு இந்திய நாட்டுக்கு நண்பன். இந்த நிலம் அடிமைப்பட்ட கிடக்கும் போது இந்த நிலத்தின் விடுதலைக்கு போராடியவன் pakistan பங்களாதேஷில் இருக்கான், அவன் பகைவன். இது மாதிரி ஒரு கொடுமை எவனுக்கும் இல்லை. நீ அவன் சொன்னா நீ நம்பிக்கிட்டு ஆ pakistan, ஆ பங்களாதேஷ், டேய் பைத்தியக்காரப்பல பைத்தியக்காரப்பல மனச்சான்று தொட்டு சொல்றா. ஒரே ஒரு போராட்டம், pakistan இல் இருக்கிறவன் விடுதலைக்கு போராடி இருக்கிறான், பங்களாதேஷில் இருக்கிறவன் விடுதலைக்கு போராடி இருக்கிறான். பாரதிய ஜனதா RSS இருக்கிற ஒருத்தன் ஒரு போராட்டத்தை சொல்ல சொல்றான் இந்த நாட்டு விடுதலைக்கு போராடினதுல. ஏய், அரட்டு அவசரம் போட்டுக்கிட்டு பனியனை போட்டு தொப்பியை போட்டுக்கிட்டு ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு, அன்னைக்கு அவன்கிட்ட துப்பாக்கி இல்லை, குச்சியை வச்சுக்கிட்டு வெள்ளைக்கார ராணி வரும்போது மரியாதை கொடுத்தவன்டா. அவன் எழுதியிருக்கான், நீங்கள் வெள்ளையர்களை எதிர்த்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராட வேண்டாம், உங்கள் திறனையெல்லாம் சேமித்து வைங்கள், விடுதலை பெற்ற பிறகு இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களை பறையர் குடி ஆதி அதான் தாழ்த்தப்பட்ட மக்களை எதிர்த்து போராட வேண்டிய தேவை இருக்கிறது, அதுக்கு உங்க திறனை சேமித்து வைங்கள் என்று கோல்வால்கர் எழுதுனது இருக்கு. நீ வேணா படிச்சு பார்த்துக்க.